வணக்கம், Nagendra Bharathi. நமது கலைபுதிது குழுவினுடைய ஓவியப் போட்டிக்கு என்ன வரையலான்னு யோசிச்சப்போ நம்ம எதையும் பார்த்து வரைய வேணாம், நம்மளே யோசித்து வரைவோம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ நான் குன்னூர்லாம் போயிருந்தப்போ அந்த காடுகளுக்குள்ளெல்லாம் போனப்போ கண்ட சில காட்சிகள்லாம் ஞாபகம் வந்துச்சு. அங்கங்கே பெரிய மரம், சின்ன மரம், இலைதழைகள், கொடி, நடுவில் ஏதாவது இந்த மண் அரிச்சு போய் குளம் மாதிரி உருவாகிருக்கிறது, அதில் ஏதாவது பல கலர் உள்ள வாத்துக்கள்லாம் இருக்கிறது, ப்ரௌன் கலர், மேலே நீல குருவிகள், அப்புறம் அந்த பக்கம் மேகம் லேசாக கருத்துக்கிட்டு இருக்கிறது, அங்கங்கே குன்றுகள், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு உருவகம் கிடச்சி மனசில். சரி, இதே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு pencil and acrylic paint use பண்ணலான்னு முடிவு பண்ணேன். ஏன்னா அக்ரிலிக் பெயிண்ட்டு என்னோடய பேத்தி எல்லா விதமான பெயிண்ட்டுகளையும் யூஸ் பண்ணி பண்ணுது. அது பண்ணுறப்ப பார்த்துருக்கேன். அது அக்ரிலிக் பெயிண்ட் போடுறப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் திக்காக பண்ணலாம், கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக ஷேட் கொடுக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கிறனால அதே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணித்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு A4 sheet எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி அண்டு அதை பெயிண்ட்டு அந்த டியூப் மாதிரி இருக்கு இல்லையா, அதை போடுறதுக்கு அந்த இடம், சின்ன கிண்ணங்கள், அப்புறம் ப்ரஷ்ஷு எல்லாம், பென்சிலு, சீவுறதுக்கு எல்லாம் அந்த ரப்பரு, அப்புறம் 2 இரேசர், அந்த இது பென்சில் சீவி, இது எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. வச்சுக்கிட்டு டேபிளில் உட்காந்தாச்சு. முதல்ல ஸ்கெட்ச் போட்டாச்சு. அந்த ரவுண்டாக முதல்ல குளம் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கு ஓரத்தில் ஷேட் பண்ணி அந்த குழிவு கொண்டு வர்றதுக்கும் ஒரு ஷேப்பு. அப்புறம் இந்த பக்கம் நீல மரம், தலை விரிச்சா மரம், அந்த பக்கம் சின்ன சின்ன மரங்கள், செடிகள், கொடிகள், அந்த மாதிரி கீழே கொஞ்சம் தண்ணி, மண், ப்ரௌன் கலரு, அப்புறம் மேலே அந்த பக்கம் சின்ன குருவி, அப்புறம் கீழே ஒரு சின்ன அந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் இது வாத்து போகிற மாதிரி, அப்புறம் அந்த பக்கம் மேகங்கள் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஸ்கெட்ச் போட்டாச்சு. அப்புறம் கலர் அடிக்கிறப்ப தான் யூஸ் பண்ணுறப்போ ஒன்று ஒன்றுக்கும் அந்த ஆகாயத்துக்கு கீழே ஆகாயத்துக்கு கொஞ்சம் நீல கலர், கீழே இருக்கப்போ அந்த பசுமையெல்லாம் சேர்ந்து வர்றப்போ கொஞ்சம் பச்சையும் அந்த இதில் வரும் நம்ம தண்ணியில் குளத்துல அப்படிங்கிற மாதிரி. அப்போ சைடில் கொஞ்சம் திக்காக ஷேட் கொடுத்து அது ஒரு குழிவாக ஷேப் கொண்டு வந்தாச்சு குளத்துக்கு. அப்புறம் ப்ரௌன் கலர் வாத்துக்கு, அப்புறம் மேலே நீல கலர் குருவி, இந்த பக்கம் தலைவிரிச்சா மரங்களுக்கெல்லாம் அந்த மரம் வர்ற அந்த தண்டுக்கெல்லாம் ப்ரௌன் கொடுத்து மேலே க்ரீனு, இந்த பக்கமும் அதே மாதிரி. அப்புறம் சுற்றி சில சின்ன சின்ன கோரை புதர்கள் அதெல்லாம் வந்து பல விதமான கொஞ்சம் எல்லாமே க்ரீனு அந்த மாதிரி கொடுத்துட்டு, அப்புறம் இன்னும் மேகத்துக்கு கொஞ்சம் நீளம் கொடுத்து அதுக்குள்ளே நடுவில் கருங்கொண்டல் மேகங்கள், அந்த வானம் வந்து நீளம், அதுக்குள்ளே கருங்கொண்டல் மேகங்கள் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்கிறதுக்கு அதுக்கு கொஞ்சம் பிளாக் ஷேடு, இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு மொத்தத்தில் எல்லாமே அக்ரிலிக் பெயிண்ட்டு தான். பென்சில் முதல்ல போட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக அக்ரிலிக் பெயிண்ட்டு யூஸ் பண்ணி தான். ஏன்னா அதை திக்காகவும் கொடுக்கலாம், கொஞ்சம் லைட்டாகவும் ஷேட் கொடுக்கலாம். எல்லாம் பண்ணிவிட்டு நடுவில் கேப்புகள்லாம் கூட அந்த மாதிரி என்ன கலர் வேணுமோ ஃபில்லப் பண்ணிவிட்டு இப்போது இந்த காட்டில் கண்ட காட்சி வந்து மனசில் ஓரளவு வந்துருச்சு பார்க்குறப்போ.
அந்த ஒரு குளம், அதனுடைய குழிவு, அந்த பக்கம் மேலே இப்போ ரெண்டு பறவை, கீழே இந்த வாத்து, இந்த பக்கம் பெரிய மரம், தலைவிரிச்சா மரங்கள், அப்புறம் சின்ன சின்ன மரம், புதர்கள், அப்புறம் அங்கங்கே சில மலை குன்றுகள் மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி ப்ளூ, க்ரீன், பிறகு ப்ரௌனு, அப்புறம் ஒயிட்டு, அப்புறம் இது ப்ளூ, அந்த நீல கலர் அந்த இதுக்கு குருவிக்கு நீளத்திலே பல வெரைட்டி இருக்குல்ல, அது சில வெரைட்டி ஒன்று ஒன்று தேவையானது மாதிரி. அது மாதிரி கீழே தண்ணியில் வந்து கொஞ்சம் ரொம்ப ப்ளூவாக இல்லாமல் கொஞ்சம் அந்த க்ரீன் ஷேடெல்லாம் விழுகிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் க்ரீனிஷ் ஷேடும் கொடுத்து இந்த மாதிரி மொத்தமாக போட்டாச்சு. போட்டு ஒரு மாதிரி வந்துருச்சு. இது காட்டில் கண்ட காட்சி அப்படின்னு தலைப்பும் கொடுத்துட்டேன். Thank you, ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு. வணக்கம்.